நம்ம தமிழ் சினிமாவோட டாப் ஹீரோக்கள் ரொம்ப மெனக்கெட்டு மூணு வேடங்கள்ல நடிச்சும் ஓடாத படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சூர்யா. சூர்யாவோட கெரியர்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான படமா இந்த டுவெண்ட்டி ஃபோர் இருக்கும் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஏன்னா வில்லன், ஹீரோ, ஹீரோவோட அப்பா அப்படின்னு ட்ரிபிள் ஆக்ஷன்ல சூர்யா இந்த படத்துல நடிச்சிருப்பாரு. டுவெண்ட்டி ஃபோர் படத்தை பொறுத்த வரைக்குமே டைம் டிராவல் கான்செப்டை மையமா வச்சு ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படமா இது ரிலீஸ் ஆச்சு. நம்ம தமிழ் சினிமாவில் டைம் டிராவல் படங்களுக்கு எப்பவுமே ஒரு நல்ல வரவேற்பு இருக்கும். அதே மாதிரி சூர்யாவோட டுவெண்ட்டி ஃபோர் படத்துக்கும் ஆரம்பத்துல ஒரு நல்ல வரவேற்பு இருந்துச்சு. ஆனா படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா இந்த படத்துல ஏகப்பட்ட லாஜிக் மிஸ்டேக்கள் இருந்ததை மொத்தமா ரசிகர்கள் கண்டுபிடிச்சி சூர்யாவோட டுவெண்ட்டி ஃபோரை கழுவி கழுவி ஊத்துனாங்க. அந்த படம் பாக்ஸ் ஆபீஸ்லயும் மிகப்பெரிய தோல்வி படமா தான் அமைஞ்சிச்சு. அந்த ஆத்திரியா கேரக்டர் மட்டும்தான் இதுல எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சு. மத்தபடி படத்துல எக்கச்சக்கமான மிஸ்டேக்ஸ். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சத்யராஜ். இவர் தமிழ் சினிமாவுல வில்லனா நடிச்சு அதுக்கப்புறமா ஹீரோவா பட்டையை கிளப்புனவர்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவரே எழுதி டைரக்ட் பண்ணி நடிச்ச படம் தான் வில்லாதி வில்லன். இந்த படத்துல இவர் மூணு கெட்டப்ல நடிச்சிருப்பாரு. அதுலயும் ஒரு கண்ணுல பூ விழுந்த மாதிரி பூக்கண்ணனாகவும், எடிசன் அப்படின்ற இன்னொரு கேரக்டர்லயும், மீனாட்சி சுந்தர சாஸ்திரி அப்படின்னு இன்னொரு கேரக்டராகவும் மூணு கேரக்டருக்கும் சம்பந்தமே இல்லாம நடிச்சிருப்பாரு. இவரோட நடிப்புல என்னைக்குமே நான் எந்த ஒரு குறையும் சொல்ல மாட்டேன். இந்த படத்துல இவரோட பெர்ஃபார்மன்ஸ் உண்மையாவே நல்லா தான் இருக்கும். ஆனா கதை கொஞ்சம் கூட நல்லாவே இருக்காது. மொத்தமா சொதப்பி வச்சிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். சத்யராஜ் இந்த படத்துக்கு ரொம்ப மெனக்கெட்டதா நிறைய இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. ஆனா தியேட்டர்ல சரியா இந்த படம் ஓடாம பாக்ஸ் ஆபீஸ்லயும் தோல்வி படமா அமைஞ்சிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது sarathkumar. ஐயா, அப்பா, மகன் அப்படின்னு மூணு பேரா sarathkumar கெட்டப் போட்டு நடிச்ச படம் தான் இந்த அண்ணாச்சி. இதுல ஐயா, அண்ணாச்சி, பிரபாகரன் அப்படின்னு மொத்தமா மூணு கேரக்டர்ஸ் உண்டு. எப்பவுமே sarathkumar double action படங்கள்னா சும்மா கலக்கிடுவார்னு தெரியும். இது வரைக்கும் அவருக்கு அப்பாவா நடிக்க வைக்கிறதுக்கு வேற யாரையும் கூப்பிட்டதே கிடையாது. அவரே கெட்டப் போட்டுக்கிட்டு அப்பாவா நடிச்சிருவாரு. அதே நம்பிக்கையில தான் அவர் இந்த படத்துலயே நடிச்சாரு. ஒரே நபர் மூணு தலைமுறைகளோட நடிப்பை வித்தியாசப்படுத்தி காமிக்கணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிரமம் தான். ஆனா sarathkumar அதுல எந்த ஒரு குறையும் வைக்காம இந்த படத்துல சூப்பராகவே நடிச்சிருந்தாரு. இந்த படத்தோட கதை தான் சொதப்பிடுச்சு. இந்த படத்தோட கதை வழக்கமான அரசியல்வாதி மற்றும் ஏழை எளியவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய பிதாமகனுக்கும் இடையிலான மோதல் தான். இந்த மாதிரி வில்லனை எதிர்த்து ஹீரோ மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய கதையை மக்கள் பார்த்து பார்த்து ரொம்ப போர் அடிச்சு போச்சு. அரைச்சமாவே என்னடா sarathkumar அரைச்சு வச்சிருக்காரு அப்படின்னு இந்த படத்தை பார்க்க தியேட்டருக்கு ஒரு பயலும் போகல. பாக்ஸ் ஆபீஸ்ல மிகப்பெரிய தோல்வி படமா இது அமைஞ்சிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜயகாந்த். ஈஸ்வரன் இயக்கத்துல விஜயகாந்த், குஷ்பு, ராதா ரவி, அம்பிகா, செந்தில் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய நடிகர்கள் பட்டாலுமே சேர்ந்து நடிச்ச படம் தான் இந்த சிம்மாசனம். இந்த படத்துல விஜயகாந்தோட அப்பாவா சத்தியமூர்த்தி மற்றும் இரண்டு மகன்களான சக்திவேல், தங்கராசு அப்படின்னு மூணு கெட்டப்லயுமே விஜயகாந்த் தான் நடிச்சிருப்பாரு. இதுல ஏழைகளுக்கு நிறைய உதவிகளை செஞ்சிட்டு இருந்த சத்தியமூர்த்திய ஜமீன்தார் தம்பிதுரை கொலை பண்ணிருவாரு. அந்த கொலைப்பழிய சத்தியமூர்த்தியோட ரெண்டாவது மனைவி மீது போட்டுருவாங்க. கடைசியில சத்தியமூர்த்தியோட ரெண்டு மகன்களான சக்திவேல் மற்றும் தங்கராசு ரெண்டு பேரும் சேர்ந்து உண்மையை கண்டுபிடிக்கிறது தான் இந்த படத்தோட கிளைமேக்ஸா இருக்கும். இந்த படத்துல கேப்டன் ரொம்ப மெனக்கெட்டு மூணு கேரக்டர்ஸ் நடிச்சிருப்பாரு. ஆனா கதை வைஸ் பார்த்தோம் அப்படின்னா இந்த படம் மிகப்பெரிய சொதப்பல் தான். சிம்மாசனம் படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில போதிய வரவேற்பு கிடைக்காம ஃபிளாப் ஆச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிவாஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல செவாலியர் சிவாஜி கணேசன் மூணு வேடங்கள்ல நடிச்ச ஒரு நகைச்சுவையான படம் தான் இந்த பலே பாண்டியா. இந்த படத்துல பாண்டியா, மருது, சங்கர் அப்படின்னு மூணு கேரக்டர்ல சிவாஜி அவர்கள் நடிச்சிருப்பாரு. அதே மாதிரி இதுல ராதாவுமே டபுள் ஆக்ஷன்ல நடிச்சு பட்டையை பெருத்திருப்பாங்க. சிவாஜிக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு ராதா இதுல ஆக்ட் பண்ணிருப்பாங்க. பக்கா காமெடி ஜேனர்ல உருவான இந்த படம் ரசிகர்கள் கிட்ட எதிர்பார்த்த அளவுக்கு வரவேற்பு கிடைக்கல. பாக்ஸ் ஆபீஸ்லயும் மிகப்பெரிய தோல்வி படமா தான் இது அமைஞ்சிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.